எல்லாருக்கும் நமஸ்காரம். ஸ்ரீமதி ராமானுஜாய நமக. ஸ்ரீமதி நிகமாந்த மகாதேசிகாய நமக. இப்போ இதில் 8வது பாசுரம். இப்போ இந்த போன பாசுரத்தில், போன 2 பாசுரத்துலேயும் அவ மயில் கூட்டங்களை பற்றி அதுக்கிட்ட வேண்டினா தன்னுடைய காதல் நோயை வெளிப்படுத்தினா. இப்போ மழை கிட்ட கேட்க போறா பாருங்க. மழையே மழையே அப்படின்ற மாதிரி இவ பாட்டு. மழையே மழையே மண்புறம் பூசி உள்ளாய் நின்று மெழுகு ஊற்றினால் போல் ஊற்றுநல் வேங்கடத்து உள் நின்ற அழகபிரானார் தம்மை என் நெஞ்சத்து அகப்படத் தழுவ நின்ற என்னை ததைத்து கொண்டு ஊற்றவும் வல்லையே. அதாவது இதில் வந்து அதாவது அந்த தகிக்கின்ற அந்த காதல் நோய், அதுக்குள்ள அந்த அந்த நோயால் அவ என்னெல்லாம் புலம்புறா பாருங்க. மழையே மழையே மண் புறம் பூசி, மேலே ஒரு இப்போ பொம்மையெல்லாம் பண்ணும்பொழுது மேலே ஒரு மோல்டு பண்ணிப்பா, மோல்டு அப்படியே மண்ணில் பண்ணி வச்சுப்பா, அதுக்குள்ள மெழுகு வேக்ஸ் குத்துவா. இந்த மண் ரெண்டு வெளியில் அந்த வேக்ஸ் அப்படியே அமுக்கி அதுக்கு ஒரு ஷேப் கொடுக்கும். இதுதான் அந்த பொம்மை பண்ணுறது, அந்த மெட்டல் பொம்மை, வேக்ஸ் பொம்மை, இதெல்லாம் பண்ணுறதுக்கு அர்த்தம். மழையே மழையே மண் புறம் பூசி, மண்ணை வெளியில பூசி உள்ளே மெழுகை ஊற்றினால் போல ஊற்றினல் வேங்கடத்து உள் நின்ற நல்ல நல்ல நல் நீர் ஊறுகின்ற ஊற்றுகின்ற ஊற்று வருகின்ற அந்த வேங்கடத்தில் பல சுனைகள் இருக்குது. அந்த வேங்கடத்தில் அழகபிரானார் தம்மை, அங்க நின்ற கோலத்தில் இருக்கிறார் அந்த சீனிவாச பெருமாள். அந்த அழகபிரானார் தம்மை என் நெஞ்ச அகப்பட தழுவ நின்ற, இப்போ அந்த மண்ணு மாதிரி அவர் நிற்க, அவர் மனசுக்குள்ள மெழுகு மாதிரி நான் இருக்க, என்னை அப்படியே தழுவ நின்று என்னை தகைத்து கொண்டு என்னை அப்படியே நெருக்கிண்டு இருந்தா எனக்கு ஊற்றவும் வல்லையே, அப்படியெல்லாம் எனக்கு ஒரு வாய்ப்பு கிடைக்குமா தெரியலையே, எனக்கு அந்த மாதிரி ஒரு சான்ஸ் கிடைக்குமா, எனக்கு ஒன்றும் புரியலையே அப்படின்றா. அதாவது பெருமாளுக்காக தானே உருகி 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 மெழுகாகி அந்த உருகி அதுலேயே அந்த பெருமாளுடைய மனசுலேயே தான் நிற்கிறாளாம். அதை தான் இந்த பாசுரத்துல சொல்றான். அதாவது அவளுடைய அந்த காதல் நோய் அந்த எரிக்கும் உலோகத்தினுடைய சூடு கூட தாங்கிக்க முடியுதாம். எதுவனாலும் பரவாயில்ல, அவன் என்னை சேர்த்துண்டா அது போதும் அப்படின்ற ஒரு குறிக்கோள் மட்டும்தான் அவகிட்ட இருக்க. அந்த ஒரு பிடிவாதம் மட்டும்தான் அவருக்கு இருக்குது. மழையே மழையே மண் புறம் பூசி உள்ளாய் நின்ற மெழுகு ஊற்றினால் போல்.
ஊற்றுநல் வேங்கடத்து உள் நின்ற அழகபிரானார் தம்மை என் நெஞ்சத்து அகப்பட தழுவ நின்று என்னை ததைத்து கொண்டு ஊற்றவும் வல்லையே அப்படின்னுட்டு இந்த 8வது பாசுரத்துல மிக அருமையா அந்த மழையை பார்த்து அவ பாடுற மாதிரி இந்த பாசுரங்களை அவ சாதிச்சிருக்கா. இதெல்லாம் நாமளும் சொல்ல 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 நமக்கும் வாழ்க்கையில ஒரு சந்தோஷமும் ஒரு பெருமாள் கிட்ட ஒரு அணுகமும் நமக்கு கிடைக்கும். எல்லாரும் இதை அனுபவிச்சு படிங்க. இது மட்டும் இல்லாமல் உங்களுடைய கமெண்ட்டுகளை போடுங்க, லைக் பட்டன் கொடுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மிக்க நன்றி. மாலதி ராகவன், காஞ்சிபுரம்.